முள்ளங்கி புட்டு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கப்பு பொட்டுக்கடலை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சோம்பு எல்லாம் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கலாம். முள்ளங்கியை தோல் சீவிட்டு கேரட் துருவுறதுல நல்லா துருவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தவாவில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொத்தமல்லி தழை போட்டு வெங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதியும் இது கூட சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். துருவி வச்ச முள்ளங்கியை அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு மஞ்சப்பொடி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பொட்டுக்கடலை பவுடர், அதையும் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் இதையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ஈரப்பதமெல்லாம் வற்றி நல்லா ட்ரை ஆகிடும். முள்ளங்கி புட்டு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சுவையான முள்ளங்கி புட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.